கருமை அன்னத்தின் வணக்கம். இந்த திருமண அழைப்புதல் நிறைய வந்திருக்கு. அந்த திருமண அழைப்புதலில் இந்த ஒற்றுப்பிழை எந்த இடம்னா, இந்த திருநிறை செல்வன், திருநிறை செல்வி, திருவளர் செல்வன், திருவளர் செல்வி, இந்த இடத்த நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? அந்த இடத்துல அந்த வளர் செல்வன், வளர் செல்வி, இல்லை நிறைச்செல்வன், நிறைச்செல்வி, இந்த வளர் செல்வன் அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு வினைத்தொகை சொல். அந்த இடத்துல ஒற்று வருமா வராதா? அந்த ஐயம் யாருக்குமே வரக்கூடாது. அது ஒரு வினைத்தொகை. அந்த இடத்துல ஒற்று வரக்கூடாது. அதனால் திருவளர் செல்வன், திருவளர் செல்வி, திருநிறை செல்வன், திருநிற திருநிறை செல்வி இது போல் பயன்படுத்தணும். அச்சகத்த நண்பர்கள் இது போன்று பிழை இல்லாமல் இனி வருங்காலத்தில் பயன்படுத்திக்கோங்க. பிழை இல்லாமல் எழுதுறவங்க எழுதுறவங்களுக்கு நாம் சொல்லலை, பிழையாக நிறைய பத்திரிக்கை பார்த்தா அதனால் சொல்கிறேன். மறக்காமல் இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி பிழையை தவிர்த்து கொள்ளுங்கள். அதனால் இந்த திருவளர் செல்வன், திருவளர் செல்வி அந்த இடத்துல ஒற்று மிகக்கூடாது. ஏன்னா அது ஒரு வினைத்தொகை சொற்கள், வினைத்தொகை சொல். அதனால் பயன்படுத்தாதீங்க. இந்த தகவலை அனைவரும் பகிருங்க. நன்றி. தெரிஞ்சுக்கோங்க.